நேசம் மறக்கவில்லை நெஞ்சம் சிறுகதை. ஆசிரியர் புவன்ராஜ் அவர்கள். ஒரு மாதமாக பக்கத்து வீட்டு மாடி போர்ஷன் காலியாக இருந்தது. காலையிலே குளித்துவிட்டு வாசல் பக்கமாக வந்தேன். லாரியில் சாமான்கள் வந்து இறங்கி கொண்டு இருந்தன. யார் புதிதாக குடி வருகிறார்கள், என்னென்ன சாமான்களை இறக்குகிறார்கள் என்றெல்லாம் பார்க்க ஆசை இருந்தாலும் இவருக்கு ஆஃபீஸுக்கு நேரமாகிவிட்டதால் ஆசையை அடக்கி கொண்டு சமையல் அறைக்கு விரைந்தேன். ஓர் அடுப்பிலே சாம்பாரும் மற்றொன்றிலே பீன்ஸ் கறிக்குமாக லேசாக எரிய விட்டுவிட்டு ஸ்நானம் செய்த தலையை துடைத்து கொண்டே வாசல் பக்கமாக வந்தேன். முன்பு வந்த லாரிக்கு பின்னால் புதிதாக இன்னொரு லாரியும் தொடர்ந்து ஒரு நீல நிற அம்பாசிடர் காரும் வந்து சேர்ந்தன. காரிலிருந்து அதை ஓட்டி வந்த வாலிபனும் அவன் பக்கத்திலிருந்த ஒரு பெண்ணும் இறங்கினார்கள். அந்த பெண் பார்க்க நல்ல அழகாகவே இருந்தாள். வங்காளிகளுக்கே உரித்தான பெரிய நீண்ட கண்கள், வகுட்டில் செந்தூரம், கூந்தல் ரொம்ப நீளமாக இருந்தது என்று சொல்ல முடியாது. மடிப்பு கலையாத நூல் புடவையை நன்றாக அழகாக உடுத்தி கொண்டிருந்தாள். கைகளிலே இரும்பு சங்கு சிவப்பு வளையல்கள் தெரிந்தன. நெற்றியில் செந்தூர பொட்டு, கழுத்தில் ஒன்றுமில்லை. கால்களில் அவள் இட்டு இருந்த மருதாணி அவள் பாதங்களின் அழகை இன்னும் அதிகமாக்கியது. ரொம்ப வருடமாக கல்கத்தாவில் இருந்து கொண்டிருப்பதால் எனக்கு வங்காளம் நன்றாக பேசவும் சுமாராக எழுத படிக்கவும் தெரியும். சரி, நல்ல சிநேகிதி கிடைத்தாள், இவளை சிநேகிதம் செய்து கொண்டால் பேச்சுக்கு நல்ல துணையாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டே நின்றவளை, எனக்கு நாளை ஆயிடுத்து, சாப்பாடு தயாரா என்ற இவர் குரல் உலுக்கியது. அவசர அவசரமாக திரும்பவும் சமையல் அறைக்குள் ஓடினேன். ஒரு வாரம் ஆயிற்று. எந்த காரணத்தை வைத்துக்கொண்டு அவளுடன் பேசுவது, என்ன பேசுவது என்று யோசித்து கொண்டிருந்தேன். அவள் பெயர் தீபா என்றும் கல்யாணமாகி ஏழு எட்டு மாதங்களே ஆகின்றன என்றும் அறிந்தேன். இதெல்லாம் என் வேலைக்காரி சொல்லித்தான் தெரியும். இருவரும் தினமும் உலாவ கிளம்புவார்கள். பிரமாதமாக கொண்டை போட்டு கஞ்சி போட்டு இஸ்திரி செய்த புடவையை கட்டிக்கொண்டு அவள் அவனுடன் ஜோடியாக நடப்பதை நான் பார்த்து கொண்டே இருப்பேன். கல்யாணங்களுக்கு போனால் பனாரஸ் புடவை உடுத்தி கழுத்து நிறைய நகைகள் அணிவாள். புதிதாக இட்ட சிந்தூரத்துடன் தலையை முக்காடு இட்டுக்கொண்டு அவள் வெளியில் வந்தால் அவள்தான் கல்யாண பெண்ணோ என்று யாரும் நினைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்குள் அறிமுகம் உண்டாகி பார்த்தால் சிரிப்பது, ஏதாவது கொஞ்சம் பேசுவது என்று ஆரம்பித்து இப்பொழுதெல்லாம் பொழுது போகாவிட்டால் பகல் வேளைகளில் தீபா எங்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டு ஸ்வெட்டர் பின்னியபடியாக மாலை நான்கு மணி வரையிலும் பேசிக்கொண்டு இருப்பாள். எனக்கும் குழந்தைகள் பள்ளிக்கு போய்விடுவதால் வேலை அதிகம் இருக்காது, பேசவும் பிடிக்கும். ஆதலால் நன்றாக ஊர் வம்பு நடக்கும். நாளடைவில் அவள் வாழ்க்கை அப்படியொன்றும் நாம் நினைப்பது போல இன்பமயமானதல்ல போலிருக்கிறதே என்று தோன்றியது. அன்று என் வீடு தேடி வந்த தீபாவினிடம் அவள் வாழ்க்கையை பற்றி கேட்டேன். தீபா வேதனை மிகுந்த தன் கதையை கூறலானாள். எங்கேயோ யாரோ சொல்ல கேட்டிருக்கிறேன், உலகமே நாடக மேடை, அதில் நாம் எல்லோரும் நடிகர்கள் என்று. அடடா, என்ன பொன்னான வார்த்தை! அந்த நாடக மேடை இருக்கிறதே தீதி, நாடக மேடை, அதில் என்னை மாதிரி யாராலும் நடிக்க முடியாது. இப்படி சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தாள். சிரிப்பினூடே கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. நான் பதட்டத்துடன், தீபா, என்ன இது? இவ்வளவு வேதனைப்படுவாய் என்று எனக்கு தெரிந்திருந்தால் நான் இப்படி கேட்டே இருக்கவே மாட்டேனே. ஏன் தீதி, என்னுடன் சேர்ந்து இத்தனை நாள் சிரித்தாயே, என் வேதனையை கிளறிவிட்டு இப்போது பாதியில் வேண்டாம் என்றால் எப்படி? சொல்ல ஆரம்பித்து விட்டேன், சொல்லிவிடுகிறேன். இல்லாவிடில் என் நெஞ்சே வெடித்துவிடும். அவள் பெற்றோர்கள் பாலிகஞ்சில் ரொம்ப வருடங்களாக வசித்து வந்தார்கள். பழங்கால சம்பிரதாயங்களில் ஊறியவர்கள். ஸ்கூல் ஃபைனல் முடிந்து தீபா கல்லூரியில் நுழைந்தாள். படிப்பிலே நல்ல கெட்டிக்காரி, எல்லாவற்றிலுமே முதல் மார்க்கு தான். அவள் அப்பா அம்மாவுக்கு இது பற்றி ரொம்ப பெருமை. தீபாவின் இளமை பருவம் எந்த விதமான கவலையும் இல்லாமல் ஆனந்தமயமாக இருந்தது. ஒரு நாள் காலிங் பெல் அழுத்தும் சத்தம் கேட்டு கதவை திறந்த தீபா வாசலில் ஒரு வாலிபன் நின்று கொண்டு இருப்பதை பார்த்து தடுமாறினாள். முதல் பார்வையே அவளை ஒரு கலக்கு கலக்கிவிட்டது. அவனும் கிறங்கித்தான் போனான். சமாளித்து கொண்டு, இது அஜய் பாபு வீடுதானே என்றான். ஆமாம், நீங்கள் யார்? நான் அவருக்கு தூரத்து உறவினன். இப்போதுதான் முதல் தடவையாக கல்கத்தாவுக்கு வந்து இருக்கிறேன். அம்மா பார்த்து விட்டு வர சொன்னாள், அதுதான் வந்தேன். அவர் இருக்கிறாரா, பார்க்கலாமா? உள்ளே வாருங்கள், ஒரு நிமிடம். அப்பா குளிக்க போனார், வந்து விட்டாரா என்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்றவள் குறு நகையுடன் உள்ளே நோடினாள். அஜய் பாபுவும் அவனும் வெகு நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். தீபா அருமையாக தேநீர் போட்டு கொடுத்தாள். அதற்கு பிறகு முடிந்தபோது நேரம் கிடைத்த போது அஜய் பாபுவுடன் அவன் வந்து சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு போவான். தீபாவும் சில சமயங்களில் பேச்சிலே கலந்து கொள்வாள். இப்படி ஆரம்பித்த சந்திப்பின் தொடர்பாக தீபா சுனிலின் நட்பு தொடர்ந்து நெருக்கமாக இளையத் தொடங்கி காதலாக மலர ஆரம்பித்தது. தீபாவின் அம்மாவுக்கு இருவரும் நண்பர்களாகி இருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சுனில் டாக்டருக்கு படித்து பட்டம் பெற்று இருந்தான். கல்கத்தாவிலே பிராக்டிஸ் ஆரம்பித்தால் நல்ல வருமானம் கிடைக்கும் என்பதால் இங்கு வந்திருந்தான். எம்எஸ் படிக்கவும் திட்டம் போட்டிருந்தான். தீபா பிஏ முடித்ததும் அம்மாவே பேச்செடுத்தாள். தாயிடம் அவள் எந்தவிதமான மறுப்பும் சொல்லாமல் முக மலர்ச்சியுடன் ஆர்வத்துடன் ஒப்புக்கொண்டாள். சுனில் இந்த திருமணத்தை விரும்பி எதிர்பார்த்து ஏன் காத்து கூட கிடந்ததாக தெரிந்தது. தீபாவுக்கும் இதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி. அவளுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி உணர்வு விவரிக்க இயலாத ஒன்று. பெரியவர்கள் மட்டில் பேச்சுவார்த்தைகள் நடந்து மாதம் தேதி எல்லாம் தீர்மானமாகிவிட்டது. அஜய் பாபுவின் அக்காள் ஒருத்தி தினாஜ்பூரிலே இருந்தவள் தம்பியை பார்க்க வந்தாள் திடீரென்று. கல்யாண விவரங்களெல்லாம் அவளிடம் பேசி கொண்டிருந்த போது, ஆமாம், ஜாதகம் பார்த்தீர்களா என்றாள் பேச்சின் நடுவிலே. அஜய் பாபு, ஜாதகம் என்ன பார்க்க வேண்டியிருக்கு? பெண்ணும் பிள்ளையும் மனமொத்து போயிற்று. இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இத்தனை தூரம் பேச்சுவார்த்தை நடந்து முடிந்த பிறகு ஜாதகம் என்று பார்த்தால் பிறகு அதில் ஏதாவது கிளம்பும். நல்ல வரன் இந்த மாதிரி தீபாவுக்கு அமைந்தது எங்கள் எல்லோருக்குமே மிகவும் சந்தோஷம். நீ புதிதாக ஒன்றையும் கிளப்பாதே, பேசாமல் இரு என்றார். அத்தைக்கு வந்ததே கோபம். அதெப்படி முடியும்? கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். நம் வீட்டிலே ஜாதகம் பார்க்காமல் கல்யாணம் இதுவரையிலும் நடந்ததே கிடையாது. நீ நம் பழைய வழக்கங்கள் எதையும் விட மாட்டாய். நீயே இப்படி சொல்கிறாயே. பையன் ஜாதகத்தை சாயங்காலம் வாங்கி வா. நாளைக்கு நான் போய் பாலிகஞ்சில் இருக்கும் அந்த பட்டா சார்ஜியிடம் பார்த்து வருகிறேன். ஒத்திருந்தால் கல்யாணத்தை ஜாம் ஜாம் என்று நடத்து. நான் ஏதோ இதில் தடங்கள் சொல்லுவதாக நினைக்காதே. உனக்கு இருப்பது ஒரே பெண். நாளைக்கு அது கண் கலங்கி நிற்கக்கூடாது பாரு. நீயும் நாளைக்கு என்ன அக்கா நீயாவது ஒரு வார்த்தை சொல்லி இருக்கக்கூடாதா என்று என்னை கேட்கக்கூடாத. அத்தை நீள பிரசங்கமே செய்துவிட்டு போய்விட்டாள். அப்புறம் என்றேன். அப்புறம் என்ன தீதி, மறுநாள் அத்தை ஜாதகம் துளி கூட பொருந்தவில்லை என்றாள். நான் சுனிலை மணம் செய்து கொண்டால் ஒரு வருடத்துக்குள் விதவையாகி விடுவேனாம், கூடவே கூடாது, இந்த திருமணம் நடக்கக்கூடாது என்று ஒற்றை காலிலே நின்று கல்யாணத்தை நிறுத்தி என் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அடியோடு குலைத்து விட்டாள். நீ எப்படி இதற்கு சம்மதித்தாய்? நீ படித்த பெண்தானே. ஒரேடியாக எனக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை, சுனிலைத்தான் மணம் செய்து கொள்வேன் என்று அடித்து சொல்லுவதற்கென்ன?
அப்படி பெரியவர்களை எதிர்த்து பேசி வழக்கமில்லையே தீதி. என்னை மணந்து கொண்டால் அவர் இறந்து விடுவார் என்பதை என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? சுனிலை கணவனாக அடையும் பாக்கியம் இல்லாவிட்டாலும் நண்பனாகவாவது ஆயுள் முழுவதும் பழகி கொண்டிருக்கலாமே என்ற நம்பிக்கையும் தோன்றியது. என் சுனிலை ஏதோ ஒரு விதத்திலே இழந்து விட்டாலும் ஒரேடியாக இழக்கவில்லையே. எங்கள் நட்பும் தொடர்ந்து இருந்து வந்தது. ஆனால் பெரியவர்களின் தொந்தரவு தாங்க மாட்டாமல் இவரை நான் மணக்க சம்மதித்தேன். இவர் மிகவும் சாது, நல்லவர். என்னை எவ்வளவோ வசதியாக வைத்து கொண்டிருக்கிறார். என் மனமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறித்தான் இருக்கிறது. சுனில் என்ன ஆனார் என்று கேட்டேன் ஆவலுடன். அதைத்தான் சொல்ல வந்தேன். சுனிலை மணக்க முடியாமல் நான் வேறு மணம் செய்து கொண்டாலுமே சுனிலால் என்னை மறக்கவே முடியவில்லையாம். அத்தையின் பேச்சை கேட்டு கல்யாணம் நின்று போன செய்தி காதில் விழுந்தபோது அவர் முகம் போன போக்கை இப்போது நினைத்தாலுமே வயிற்றை சங்கடம் செய்கிறதா. என் திருமணத்தன்று ஊரிலேயே இல்லை. அப்புறம் அவரை நான் பார்க்கவே முடியவில்லை. எத்தனை எத்தனையோ முறை டெலிஃபோனிலே கூட முயற்சி செய்து பார்த்தேன். பேசவும் இல்லை, என்னை பார்க்க வரவும் இல்லை. சுனில் கல்யாணம் செய்து கொள்ளாமலே மேல் படிப்புக்காக இங்கிலாந்துக்கு போய்விட்டார். பிறகு படிப்பு முடிந்து சர்ஜனாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருந்தவருக்கு குடிப்பழக்கம் வந்து ரொம்பவுமே குடிப்பதாகவும் கேள்விப்பட்டேன். அப்பொழுதெல்லாம் என் நெஞ்சம் படும் வேதனையை யாரிடம் சொல்ல முடியும்? யாரிடமும் சொல்ல முடியாது. தவியாய் தவித்து போனேன். இவரிடம் சொல்ல முடியுமா? இவருக்கு முன்னால் வருத்தமாக இருக்க முடியாது. தன் அன்பு கேள்விகளால் என்னை துளைத்து எடுத்து விடுவார். என் மனம் இவரை பார்க்கும்போது பரிதாபப்படும். இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறவரை ஏமாற்றுகிறோமே என்ற குற்ற உணர்வு என்னை கொல்லுகிறது. போதாக்குறைக்கு என் கசன் ஹரீஷ் ஷெஃபீல்டில் இருப்பவன் லண்டனில் சுனிலை பார்த்துவிட்டு வந்து இருக்கிறான். குடித்துவிட்டு சுனில் தீபா தீபா என்று முணங்குவதாகவும் மற்றும் பல விஷயங்களும் சொன்னான். அதிலிருந்து என் மனம் இன்னும் தவியாய் தவிக்கிறது தீதி. என் மனதிலே உள்ளதை கொட்டிவிட்டேன். என் மனம் பாரம் குறைந்திருக்கிறது என்றாள். கண்களிலே இன்னும் கலக்கம் தெளியவில்லை. நான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு பேசாமல் உட்கார்ந்திருந்தேன். இந்த சின்ன வயதில் இப்படி ஒரு மனக்கலக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறாளே, வெளிப்பார்வைக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாள். இது என்ன பெண் மனம்? பெண்ணான எனக்கே இது புரியாத புதிராக இருந்தது. ஒரு மாதம் விளையாட்டு போல ஓடிவிட்டது. தீபா வரவே இல்லை. என்ன வேலையாக இருக்கிறாளோ என்று நினைத்தவாறே ஜன்னலில் அமர்ந்து கொண்டு தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். தீதி தீதி, சட்டென கதவை திற என்றவாறே படபடவென்று கதவை தட்டினாள் தீபா. அவள் முகம் பேய் அரைந்தது போல இருந்தது.
நான் பரபரப்புடன் கதவை திறந்தேன். திறந்ததுதான் தாமதம். அப்படியே என்னை கட்டி கொண்டு விக்கி விக்கி அழ ஆரம்பித்து விட்டாள். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. யாருக்கு என்ன ஆயிற்றோ? காலையில் கூட சிரித்த முகத்துடன் கணவனை அலுவலகத்துக்கு அனுப்பினாளே. தீபா, அழாமல் விஷயத்தை சொல்லம்மா. தீதி, என் ஜாதகம் பொருந்தவில்லை, அதனால் என்னை மணம் செய்து கொண்டால் சுனில் இறந்து விடுவார் என்றல்லவா சொன்னார்கள். நான் விதவையாகி விடுவேனோ என்று நான் அப்போது கொஞ்சமும் கவலைப்படவே இல்லை. என் சுனிலை என்னால் இழக்க முடியாது, இழக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்தால் அவர் எங்கு இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும், அவர் நட்பிலே அவர் நினைவிலே காலம் தள்ளிவிடலாம் என்ற பிரார்த்தனையுடன் நான் இருந்தேன். அதனாலேயே பெரியவர்கள் உபத்திரவம் தாங்காமல் திருமணமும் செய்து கொண்டேன். ஆனால் பகவான் வேறு விதமாக நினைத்து இருக்கிறார். என்னுள் தன்னை இழந்துவிட்ட சுனில் அந்த நினைவிலிருந்து மீள முடியாமல், தன்னை தேற்றிக்கொள்ள தெரியாமல், சொல்லப்போனால் என்னை போல நடிக்க தெரியாமல் என்னை மறக்க குடிப்பழக்கத்தை மேற்கொண்டு இரண்டு நாட்கள் முன்னால் இறந்து விட்டாராம். தீதி, என் ஆயுள் முழுவதும் என் உயிர் நண்பனாக என் இதயத்தில் அவரை பூஜை செய்து இருந்து விடலாம் என்ற கனவும் பொய்த்துவிட்டது. கடைசியில் அவர் சொன்ன வார்த்தையும், தீபா, என்னால் உன்னை மறக்க முடியவில்லையே, என்ன செய்வேன் என்பதுதானாம். என்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. திருமணம் செய்து கொள்ளாமலேயே சுனில் இறந்து விட்டாரே. ஜாதகமாம் ஜாதகம். இப்போது என்ன சொல்லுகிறது அந்த ஜாதகம்? இப்படி நடக்கும் என்று தெரிந்திருந்தால் நான் அவரை மணந்து கொண்டு கொஞ்ச காலமாவது மகிழ்ச்சியுடன் இருக்க சம்மதித்திருப்பேன். எல்லோரும் சேர்ந்து என் வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டார்கள். ஆத்திரமும் அழுகையும் அளவு கடந்த வேதனையுமாக அவள் குரல் விம்மி வெடித்தது. அழகும் மகிழ்ச்சியுமாக கணவனுடன் குடித்தனம் நடத்தி வந்த பாங்கை கண்டு வியந்த நான் இந்த பெண்ணின் மனதுக்குள் இவ்வளவு துயரம் அடங்கியிருக்கும் என்று புரிந்து கொள்ளவில்லை. அன்பானவர்களே, நேசம் மறக்கவில்லை நெஞ்சம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.